திருச்செந்தூர் முருகன் கோயிலை எப்படி வழிபடலாங்கிறத நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு வீடியோ தொகுப்பு இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய மாற்றங்கள் இந்த கோயிலில் நடந்திருக்கு, அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த ஆர்ச் பக்கம் ஃபஸ்ட்டு வந்துருங்க.
முன்னாடி பார்த்தீங்கன்னா பாத்ரூம்லாம் வேறு இடத்துல இருக்கும் இல்லையா, இப்போ பாருங்களேன் எல்லாமே மாற்றிருக்காங்க. இந்த இடத்துல தான் இருக்குது.
உங்களுடைய காலணிகளை இங்கேயே விட்டுட்டு நீங்கள் அப்படியே உள்ளே நடந்து போகலாம். நம்ம நாழி கிணறுக்கு போயிட்டு இருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கனால இடம் மாற்றி விட்டுருக்காங்க. பக்தர்கள் தங்கும் விடுதி பதினாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாடு முதலமைச்சர்னால திறக்கப்பட்டது. நீங்கள் ஆன்லைனில் பதிவு செஞ்சுட்டு இங்கே வந்து உங்களால் தங்கிக்க முடியும். அதுக்கான ப்ரைஸ் லிஸ்ட்டு கீழே கொடுக்குறேன்.
சண்முகர் விடுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொட்டை அடிக்கிற இடம், இந்த குழந்தைங்களுக்கு பெரியவங்க எல்லாமே மொட்டை அடிப்பாங்க இல்லையா, அங்கே நம்ம டோக்கன் வாங்கிட்டு அங்கே நம்ம மொட்டை அடிச்சுக்க முடியும். தங்கும் விடுதியே சண்முகர் விடுதி, சுப்பிரமணியர் விடுதி அப்படின்னு சொல்லி இருக்குது. நான் உள்ளே போய் பார்க்கல, இருங்க நான் உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். Deluxe room, executive family bed, executive family,
இந்த பக்தர்கள் தங்கும் விடுதியில் வந்துட்டா நேராக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா முடிக்காணிக்கை செலுத்தும் இடமா இருக்கட்டும், நாழி கிணறாக இருக்கட்டும், கோவில் செல்கிற இடமா இருக்கட்டும், டேரெக்டாக போய்க்க முடியும்.
இப்படி தான் இருக்குது. அப்படியே வெளியிலேயே போட்டு வச்சுருக்காங்க.
முடி காணிக்கை செலுத்துகிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக இந்த பில்டிங்க்கு வந்துட வேண்டியதான். இது புதுசாக இப்போ கட்டியிருக்காங்க. இதுக்குன்னு தனியாக டோக்கன்ஸ் இருக்குது. டோக்கன் வாங்கிட்டு முடி காணிக்கை செலுத்திக்க முடியும். இங்கேருந்து கொஞ்ச தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா நாழி கிணறு வந்துடும். இந்த நாழி கிணறுல குளிச்சுட்டு தான் கடல்லேயே குளிக்கணும்னு சொல்கிறாங்க. சிவபூஜைக்கு அபிஷேகம் பண்ண தண்ணி இல்லாத நிலையில முருகன் அவருடைய வேலை எடுத்து வீசியதாகவும் அந்த வேல் வந்து விழுந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி சுரந்ததாகவும் சொல்லப்படுது. அதுதான் இந்த நாழி கிணறுன்னு சொல்கிறாங்க.
கிணறுக்குள்ளே போய் குளிச்சா வந்து நம்மளுடைய பாவம்லாம் கொஞ்சம் கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் வந்து இவ்வளோ கூட்டத்துலேயும் வந்து ஆக்சுவலாக குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாழி கிணறுக்குள்ளே போய் கிணற பார்க்கலான் இருக்கோம். உள்ளே போகலாம்.
கடல்ல இருந்து இந்த கிணறு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது மீட்டர்லேருந்து நூறு மீட்டர் தொலைவு மட்டும்தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த உப்பு சுவை வந்து இந்த தண்ணியில் இருக்கவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு சுவை இருந்தது. ஆனால் கடல் அளவுக்கு உப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. அதே மாதிரி அந்த தண்ணியை அள்ள அள்ள குறைஞ்ச மாதிரி தெரியவே இல்லைங்க.
கடல் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? அந்த நாழிக்கிணறுலேருந்து குளிச்சு வர தண்ணி இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அது அப்படியே போய் கடலில் தான் கலக்குது. அதில் தான் நம்ம திருப்பியும் குளிக்கிறோம். நிறையா பேப்பர்ஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். பாருங்களேன், அது ராமேஸ்வரத்துலலாம் இருக்குமில்ல அந்த கல், இந்த தண்ணியில் போட்டால் மிதக்குன்னு சொல்லுவாங்கள்ல அந்த கல் மாதிரி இருக்குது.
நான் போன டைமில் கடல் மண் அரிப்பு அதிகமாக ஏற்பட்டிருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு அடி வரைக்கும் மண்ணை வந்து உள்வாங்கி போயிருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிலைகள் வந்து நிறையா பார்க்க முடிஞ்சது என்னால். நான் அதில் இந்த ஒரு சிலை மட்டும்தான் எடுத்திருந்தேன். இன்னும் நான் பார்க்காத நிறைய சிலைகள் வந்து அடுத்தடுத்து அடுத்தது இருந்தது. இதில் கல்வெட்டுமே நிறைய பார்த்தேன்.
மண்ணரிப்புனால இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன பாறைகள்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் அந்த பாறைகள் எல்லாமே. ஆனால் இது வந்து சின்ன சின்னதாக இருக்குது. இதை விட பெரிய பெருசாக முண்டு முண்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியுமே நிறைய பாறைகளை நான் பார்த்தேன். இதை பாருங்களேன், இதெல்லாம் நம்ம குளிக்கும் போது அலை வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே அடித்து தூக்கி எறிஞ்சிரும். இதுலையுமே நிறைய அந்த வேஷ்டி சேலை எல்லாத்தையுமே கழட்டி போட்டிருக்காங்க. அது நிறையா வாட்டி நான் எல்லாம் சொல்லியாக தான் இருக்குது. ஆனால் வந்து யாரும் கேட்குற மாதிரி இல்லை. இங்கே இருக்குது கோயில்.
மண்ணரிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அது இந்த இடம் தாங்க.
தெரியல, அந்த சைடெலாம் தெரியல. அந்த அந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் தெரிஞ்ச தெரியும் தெரிஞ்சது.
இந்த வியூ பாருங்களேன். இந்த வியூவை பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு கடல் மண் அரிப்பு எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த மண் எல்லாத்தையுமே உள்ளே கொண்டு போயிருக்கு. இதை ஏற்பட காரணம் என்னன்னு சொல்லி ஆய்வுகள் நிறைய மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் என்ன நடந்திருக்கு, இதனால என்ன மறுபடியும் இன்னும் அரிக்குமா அப்படிங்கிற மாதிரியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதனால கடலுக்குள்ளே இருக்கிற சிலைகள் கல்வெட்டுகள் எல்லாமே இப்போ வெளியில் வந்துக்கிட்டு இருக்குங்க.
நல்லாவே கடல் உள் வாங்கிருக்கு, நல்லாவே தெரியுது பாருங்களேன்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மீனவர்களுக்காக இரநூத்தம்பது மீட்டர் கடலுக்குள்ளே வந்து தூண்டில் வளைவுன்னு சொல்லி ஒன்று போடப்பட்டிருக்குங்க. அதனால அங்கே வரக்கூடிய அலை வந்து இந்த திசை மாறி இந்த சைடு வரனால நிறைய மண் அரிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. இன்னும் தெளிவான விவரம் கிடைக்கலங்க.
அதிகமாக பாறைகள் இருக்கனால இந்த இடம் வந்து குளிக்க தடை செய்யப்பட்ட பகுதி. இந்த இடம் தான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுத்து எல்லாமே ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இடம் தான் இது. கருணை கடலே கந்தா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம். இந்த இடம் வந்து பீச்சுக்கு பக்கத்தில் இருக்குது. எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள்.
இந்த கோயில் பார்த்தீங்கன்னா தூண்டுகை விநாயகர் கோயில். திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் நாழி கிணறுல குளிக்கணும், அடுத்ததாக கடலில் குளிக்கணும், அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூவர். மூவர்னா மௌனசாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமின்னு சொல்லுவாங்க. அவங்கள வணங்கிட்டு இந்த தூண்டுகை விநாயகர் கோயிலுக்கு வந்துடணும். இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனசார வேண்டி கோயிலுக்கு சிதற தேங்காய் உடைச்சோம் அப்படின்னா நம்ம என்ன வேண்டணுமோ அது நடக்குங்கிறது சொல்லப்படுது. தூண்டுகை விநாயகரை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம முருகனை தரிசிக்க வந்துடலாம். அதுக்கு மூணு வழி இருக்குது. அதில் முதல் வழி பொது வழி. இதுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது, கூட்டம் ஹெவியாக இருக்கும்.
கூட்டம் பாருங்க, இது வழியாக போய் அப்படியே சுற்றுதுங்க. புது வழி போட்டிருக்காங்க. அப்படியே உள்ளே போகுது. போயிட்டு அது எங்கெங்கேயோ சுற்றி அந்த சைடு வருங்க.
நூறுரூவா அனுமதி சீட்டு, நூறுரூவா சிறப்பு தரிசன சீட்டு வந்து இந்த சைடு வச்சுருக்காங்க. இதுக்கே கூட்டத்தை பாருங்களேன்.
இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா நூறுரூவா சிறப்பு தரிசன வழி. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மூணாவது வழி. அறுபது வயசுக்கு மேலே சீனியர் சிட்டிசன் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வழியை சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அறுபது வயசு மேலே இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஆள் போகலாம், ப்ளஸ் ஒருத்தவங்க அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்காண்டி போகலாம். மொத்தம் ரெண்டு பேர் போக முடியும். இது மூலிமா சீக்கிரமே முருகனை நம்மளால் பார்த்துட முடியும். ஏன்னா டேரெக்டாக கனெக்ட் ஆகிற ரூட் இது. இந்த கோயில் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி சாமியை பார்த்துட்டு மேலே ஏறி வர மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. என்னதான் ரொம்ப கூட்டமாக இருந்தாலும் சாமியை பார்த்துட்டு வெளியில் வரும்போது ஒரு செம்ம ஃபீல் கிடைக்கும். அது வேறு லெவலாக இருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம அன்னதானம் சாப்பிட்டு ஃபுல்லாக அப்படியே சுற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம்.
புது புது பில்டிங்லாம் கட்டியிருக்கிற மாதிரி இருக்குது. ஒன் இயரில் எப்படி அவ்வளோ டெவலப் ஆனிச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. முன்னாடி வந்தப்போ லைட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. பட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு கவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இன்னுமே ஒர்க்கிங் நடந்துக்கிட்டு இருக்கு. கோயிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டு கட்டுப்பணி நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ கும்பாபிஷேகம் வந்து ஜூன் ஜூலை அந்த டைமில் நடத்த போகிறாங்களாம். கண்ட்ரோல் பண்ண முடியல, கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஒரு மாதிரி போயிட்டே இருக்குது. நீங்கள் இதோட வரலாறும் இது பற்றி நம்ம ஆல்ரெடி நிறையா நீங்கள் நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்த்துருப்பீங்க. அதை நானும் பார்த்து ரொம்ப வியந்து தான் ஆக்சுவலாக இந்த கோயிலுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்கக்கூடிய காரணம் தான் பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குது இல்லையா, அதனாலேயே நம்ம கண்டிப்பாக வரோம். யானையெல்லாம் இன்னும் பார்க்கல நான், இன்னும் அப்படியே போகிற வழியில் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த மிட்டாய்கள்லாம் எங்கள் ஊரில் அழிஞ்சே போயிடுச்சு. இந்த தான் இந்த பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக அன்னாச்சி பழங்கள், தர்பூசணி, இந்த மாதிரி கிழங்கு ஐட்டங்கள்லாம் நம்ம நிறையா அங்கே பார்க்க முடியும்.
கோயிலை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வேலை நடக்குது. நான் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் வந்துட்டு குளிச்சிட்டேன். குளிச்சுட்டு நான் சாமி ஆக்சுவலாக வந்து ஒரு ஏழு மணிக்கு போனேன். ஒரு நைன் தேர்ட்டி டென் ஓ கிளாக்லாம் சாமி கும்பிட்டேன். நல்ல தரிசனமாக இருந்துச்சு. திருச்செந்தூர் வந்து ஒரு மூணு வாட்டிக்கு மேலே வந்திருக்கேன். பட்டு தனியாக இது வரைக்கும் வந்ததில்லை. ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருக்கேன், தனியாக வந்ததில்லை. தனியாக வந்து நான் இவ்வளோ பொறுமையாக சாமி பார்த்து ஒரு மாதிரி செம்ம வைப்பில் தான் இருக்கேன். இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா அந்த இந்த பிளேஸ் போகிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. இதை நம்ம வந்து பார்ப்போம்.
இங்கேருந்து இந்த வியூ பார்க்கவே நல்லா இருக்குங்க. ஏன்னா அந்த சைடு ஃபுல்லாக கல்லாக இருக்கா, ஃபுல்லாக இங்கே வரும்போது அலையை வரும்போது பெரிய பெரிய அலைகள்லாம் வரும்போது சூப்பராக இருக்கும் எல்லாமே.
இந்த கோயிலுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோயில்லாம் இருக்குது. நீங்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த சைடு யாருமே வரதில்லை. ஆனால் வந்து பாருங்கள், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபீல் கொடுக்கும். அதே மாதிரி இந்த இங்கேருந்து வியூ பார்க்குறதுக்குமே ஒரு மாதிரி செம்மையாக இருந்ததுங்க. பிளேஸ் பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. இது வந்து ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு மீட்டர் கோயிலேருந்து இருக்கும். ஆனால் கொஞ்சம் வந்துட்டீங்க அப்படின்னா இந்த இடம் பார்க்கவே நல்லாயிருக்கும்.
காற்றுக்கும் நம்ம நிற்கிறதுக்கும் செம்மையாக இருக்கும். இதுவே பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது,
மீனவர்களோட வாழ்வாதாரமாக இந்த இடமும் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஃபுல்லாகவே போட் எல்லாமே நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே அந்த சைடு இருக்கும். இதுக்கு மேலே என்னை அலோவ் பண்ணாதனால அப்படியே நான் வெளிலவே வந்துட்டேன்.
வள்ளி குகை போல். அங்கேருந்து ஒரு வியூவும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் அந்த வியூவு. அந்த இடத்த மட்டும்தான் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போயிட்டுருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அந்த இடத்துல எங்களை அலோவ் பண்ணலை. போயிருந்தோம் அப்படின்னா செம்மையாக இருந்திருக்கும்.
இந்த கோயிலில் உள்ள சிலையை வெளியில் எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம் பண்ணி வழிபட்டுட்டு அதை உள்ளே கொண்டு போய் வைக்கிறாங்கப்பா. அவ்வளோதாங்க, இங்கேருந்து நம்ம கிளம்பிடலாம். கோயிலேருந்து வெளில போகும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான கடைகள் நிறையா இருக்கும். இந்த குங்குமம், திருநீர், குழந்தைக்கு தேவையான பொம்மைகள், இந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய சிலைகள் இருக்கும், ஃப்ரேம்ஸ் இருக்கும். அதெல்லாம் வாங்கணும்னா நீங்கள் இந்த கடைகளில் வாங்கிக்க முடியும். அங்கேருந்து வெளியில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்கும். அங்கேயும் நீங்கள் பார்த்துட்டு வெளியில் போகலாம். வர வழியாக இருக்கட்டும், போகிற வழியாக இருக்கட்டும், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மடங்கள் நிறையா இருக்குங்க. ஏன்னா இந்த கோயில் வந்து ஆண்டிகளால் கட்டப்பட்டதுங்கிறனால அவங்க தங்கியிருக்க இடமா இந்த மடங்கள் இருந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தர்களும் புலவர்களும் இங்கே தங்கியிருக்காங்க. இப்போவும் பக்தர்கள் தங்குறதுக்கான இடமாவும் இது செயல்படுதுங்க.
ஆண்டவனுக்கு நன்றி, முருகனுக்கு நன்றி. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.
இந்த கோயிலை பற்றி நான் சொன்ன விஷயங்களை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த கோயிலை பற்றின நிறைய வரலாறு இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டில் கேளுங்க. நானுமே அதை பற்றி நான் சொல்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.